நண்பர்களே வணக்கம். நம்ம அந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, ஒவ்வொரு மாதமும் வழிபட வேண்டிய பைரவர்களை பார்க்க போகிறோம். எந்த மாதத்தில் எந்த பைரவர் ஆட்சி புரிகிறாரோ அந்த பைரவரை வழிபட்டு நாம் நிறைய நன்மைகளை அடையலாம். சித்திரை மாதத்தில் சண்ட பைரவர், வைகாசி மாதத்தில் ருரு பைரவர், ஆனி மாதத்தில் உன்மத்த பைரவர், ஆடி மாதத்தில் கபால பைரவர், ஆவணி மாதத்தில் ஸ்வர்ணாகர்ஷண பைரவர், புரட்டாசி மாதத்தில் வடுக பைரவர், ஐப்பசி மாதத்தில் சேத்திரபால பைரவர், கார்த்திகை மாதத்தில் பீஷண பைரவர், மார்கழி மாதத்தில் அசிதாங்க பைரவர், தை மாதத்தில் குரோதன பைரவர், மாசி மாதத்தில் சம்ஹார பைரவர், பங்குனி மாதத்தில் சட்டநாத பைரவர். 12 மாதத்திற்கும் 12 விதமான ரூபங்களை கொண்ட பைரவரை வழிபட்டு நம் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து நன்மைகளை அடையலாம். நண்பர்கள் இதை தெரிந்து வாழ்வில் வளம் பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.